அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, பாதிக்கப்பட்ட பாலஸ்தீன் காசா மக்களுக்கு எப்படி பணம் அனுப்புறது அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்கள். அதுக்கு பிறகு கடைசியில் நான் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த செய்தியை சொல்கிறேன்.
இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, யூஎன் மூலமா காசா மக்களுக்கு எப்படி நாங்க டொனேட் பண்றோம், எங்களோட காசை காசா மக்களுக்கு சேர்றதுக்கு யூஎன் மூலமா எப்படி அனுப்புறேன், அதை ஒவ்வொரு ஸ்டெப்பா பார்ப்போம். முதலாவது இந்த லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருவோம். அல்லது நீங்க கூகுள்ல போயிட்டு யூஎன்ஆர் டபிள்யூஏன்னு கிளிக் பண்ணினீங்கனாலே இந்த இது முதல் link W W dot U N R W A dot O R G, அதை கிளிக் பண்ணி உள்ளுக்கு போங்க. அதை கிளிக் பண்ணி உள்ள போனோன்னே இங்கே மேல டொனேட் ரெட் கலர் பட்டன் உண்டு, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினா இங்க நிறைய ஆப்ஷன் தருவாங்க. அதுல நீங்க உங்களுக்கு தெளிவாயிருந்தா அதுல ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணி போயிடும். இது மந்த்லி கொடுக்கறது இருந்தா உங்களுக்கு, அல்லது ஒன் டைம் கொடுக்கறது இருந்தா, அல்லது ஜக்காத் கொடுக்கறது இருந்தா அப்படின்ட்டு மூணு ஆப்ஷன் தந்திராங்க. அது இல்லாம கீழே கொஞ்சம் தந்திக்கிறாங்க, Gaza emergency appeal, Zakat program, Sadaqah for காசாண்டு. அதுல நாங்க இந்த ஃபர்ஸ்ட் லிங்கை கொடுத்து இப்ப பே பண்ணி காட்டுறோம் எப்படி டொனேட் பண்றேன்னு. கிளிக் பண்ணி உள்ளுக்கு போனீங்கன்னா இதுல ஆப்ஷன் நீங்க செலக்ட் பண்ணணும். இதுல கரன்சி வந்து ஐஎன்ஆர் இந்தியன் ருபீஸ் தான் இருக்குது, எல்கேஆர் இல்ல. நிறைய பேர் கேக்குறாங்க எல்லாம் டாலர்ல இருக்குது, எப்படி நாங்க எல்கேஆர் ஸ்ரீலங்கன்ல இருந்து எப்படி பே பண்றேன்னு. அதுக்கு நீங்க என்ன செய்யணும்டா, நீங்க அந்த வழமையா ஆன்லைன்ல என்னமாலும் சாமான் வாங்குறா யூஎஸ்டி பே பண்ணுவீங்க, அதாவது இபே அந்த மாதிரி பொருட்கள் வாங்க யூஎஸ்டில தானே பே பண்ணுவீங்க, அதை எல்கேஆர்ல வெட்டிப்படும். உதாரணத்துக்கு நாங்க இப்ப ஐயாயிரம் ஒன்று பே பண்ண போறோம்னா நீங்க இதே எல்கேஆர் டு யூஎஸ்டி கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. கூகுள்ல போயிட்டு எல்கேஆர் டு யூஎஸ்டின்னு அடிச்சு இன்னைக்கு ஐயாயிரம்டா ஐயாயிரம் நான் டொனேட் பண்ண போறேன்டா, ஐயாயிரம்டா கிட்டத்தட்ட எத்தனை டாலர்னு கீழே வரும், பதினாறு தசம் ரெண்டு டாலர். அதை நீங்க மறக்கணும் யூஎஸ்டி டு எல்கேஆர் அடிச்சு பாத்தீங்கன்னா பதினாறு டாலர் தான் சரியா வரும்னு வரும், நாலாயிரத்தி ஒன்பநூத்தி தொண்ணூத்தி மூணு ரூபான்னு வருது. இப்ப நாங்க ஒரு லட்சம் ஸ்ரீலங்கன் மணி இதுக்கு பே பண்ண போறோம், டொனேட் பண்ண போறோம். அதை எப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டுக்கு அடிச்சுக்கு வரோம், ஸ்ரீலங்கன் மணி ஒரு லட்சம் வந்து யூஎஸ்டில எவ்வளோண்டு கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபது டாலர் வருது. அதை சரியா பார்த்தோம்னா நாங்க முன்னூத்தி இருபது டாலர் இங்க எவ்வளோண்டு தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு ரூபா கணக்கு வருது. அப்ப நாங்க ஒரு லட்சம் கணக்கா கொடுக்குறேன்டா, கொஞ்சம் ஒரு லட்சத்துக்கு மேல கொடுக்குறேன்டா, முன்னூத்தி இருபத்தஞ்சு டாலர் போட்டோம்டா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறு ரூபா வருது. இப்ப நாங்க முன்னூத்தி இருபத்தஞ்சு டாலர் ஒன்று பே பண்ணுவோம். இதுல வந்து ஆப்ஷன் சீக்கும் எண்பது டாலர், நூத்தி முப்பது டாலர், இருநூறு டாலர், முன்னூத்தி அறுபது டாலர், ஐநூத்தி முப்பது டாலர் அப்படி. இதுல நீங்க கிளிக் பண்ணிட்டு இருந்தா கிளிக் பண்ணதை நீங்க டொனேட் பண்ணிடும். அல்லது நீங்க இதுல இல்லாத அமௌண்ட் ஒன்றா டைப் பண்ண போறீங்கன்னா மந்த்லி கொடுக்குறேன்டா, இது ஒன் டைம் பே பண்றேன்டா, இந்த கிளிக் பண்ணிட்டு இங்க அமௌண்ட்டை அடிக்கிறீங்க. முன்னூத்தி இருபத்தஞ்சு டாலர் பே பண்ண போறோம். இது உங்களோட மெயில் அடிக்கணும், எந்த மெயில் நீங்க யூஸ் பண்றீங்களோ அதை டைப் பண்ணி வச்சுக்கோங்க. டைப் பண்ணுவோம். இப்ப அது பிறகு உங்களோட ஃபர்ஸ்ட் நேம், அது பிறகு உங்களோட ஃபர்ஸ்ட் நேம், உங்களோட லாஸ்ட் நேம், உங்களோட வீட்டு அட்ரஸ், போஸ்டல் கோட், உங்களோட சிட்டி எது, அதெல்லாம் டைப் பண்ணிட்டு கண்ட்ரி கேட்குது. ஸ்ரீலங்காடா ஸ்ரீலங்கா, இந்தியாண்டா இந்தியா, கட்டார்னா கட்டார், சிங்கப்பூர்னா சிங்கப்பூர். அதை குறிப்பிட்ட உங்களோட கண்ட்ரியை செலக்ட் பண்ணிட்டு இதுலேக்கும் I want my contribution to use ஜகாத்துன்னு அதை நீ டிக்ன வேணாலும் பரவாயில்ல, அல்லது சும்மா பிளாங்க் அவுட்டாலும் பரவாயில்ல, அது அவங்களோட விருப்பம். அடுத்தது இங்க கார்டு நம்பரை ஹெட் பண்ணணும். ஏடிஎம் கார்டு நாங்கள் யூஸ் பண்றோம். அதில் முன்னுக்கு கிட்டத்தட்ட நாலு எட்டு பன்னெண்டு பதினாறு டிஜிட் நம்பர் உண்டு இங்க பெருசா இதுல தந்திக்கிற மாதிரி. அதுக்கே கீழே இட மந்த்தும் இயரும் தந்திப்பாங்க. வழமையா நீங்க ஆன்லைன் பே பண்ற சிஸ்டம் அதே கார்டுக்கு பின்னுக்கு ஒரு மீ மூணு டிஜிட் நம்பர் ஒன்று தந்திப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க டொனேட் பை கார்டு, கார்டில் தான் நாங்கள் பே பண்ண போறோம். இதுல டொனேட் டொனேட்ன்றத நீங்க கிளிக் பண்றீங்க. கிளிக் பண்ணா கொஞ்ச நேரம் லோட் ஆகும். லோட் ஆகிச்சுன்னா உங்களோட கரன்சி வெட்டி பண்றதுக்குரிய ஓடிபி வரும். ஏதாவது நாங்கள் ஆன்லைன் பே பண்ண கொள்ள உங்களோட கார்டை கனெக்ட் பண்ணணும் ஓடிபி வரும். அந்த மாதிரி ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்டர் பண்றீங்க, சப்மிட் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கிரீட்டிங் மெசேஜ் வந்து வரும். என் நேமை தந்து your donation உங்களுக்கு ஒரு கிரீட்டிங் மெசேஜ் வந்து உங்களோட பேங்க்குக்கும் உங்களோட அமௌண்ட் டிடெக்ட் ஆகிட்டு வரும். உங்களோட அமௌண்ட் கழிப்பட்டுட்டு நான் பே பண்ணிட்டோம். இதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு வச்சுக்கணும் சரி, இல்லாட்டி உங்களோட மெயிலுக்கும் அந்த மெயில் அட்ரஸ் கொடுத்தீங்க ஆரம்பத்துல, அதுக்கு உங்களுக்கு thanks letter ஒன்று வரும். நீங்க உங்களோட பேரை போட்டு நீங்க ஹெல்ப் பண்ணதுக்கு thanks, உங்களோட இவ்வளவு அமௌண்ட் எங்களுக்கு கிடைச்சிருச்சு, அதுக்குரிய நாங்க என்னென்ன செய்வோம்ன்றதையும் அப்படியே கீழே அவங்க தந்து எங்களுக்கு ஒரு thanks letter ஒன்று அனுப்பிப்பாங்க.
இதில் வந்து நீங்கள் எந்த பயமும் தேவை கிடையாது. இது நேராக வந்து ஐநாவிற்கு போய் அதன் வழியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்றடையும். இதில் வந்து நம்ம அந்த குழு இந்த இதுக்கு அனுப்புறதுனால நம்ம வந்து ஹமாஸோட தொடர்பு இருக்குதுன்னு நமக்கு மேலே எதுவும் நடவடிக்கை எடுத்துருவாங்களோ, அந்த ஆயுத குழுக்களோட தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பாதிப்பு பாதிப்பு எதுவும் ஏற்படுமா அப்படின்னு யாரும் நினைக்க வேணாம். யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. இது நேரடியாக ஐநாவுக்கு போய் ஐநாவிலிருந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போகும். இதில் இல் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, குல்லு சஜதுல் வாஹித், ஒரு உடலை போன்றவர்கள். அப்போ உடலுக்கு உடலில் வந்து ஒரு கண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் உடலுடைய அங்க அவயங்களை அனைத்தும் எப்படி துடிக்குமோ அதே போன்று ஒரு மூமினுக்கு பாதிப்பு ஏற்படும் போது, ஒரு ஈமான்தாரிக்கு பாதிப்பு ஏற்படும் போது நிச்சயமாக நாம் அனைவரும் துடித்து நம்மாலான பிரார்த்தனைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று பணம் படைத்தவர்கள் ஒரு பத்து டாலருக்கு மேலே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து அனுப்பி வைங்க. அவங்களுக்கு உண்டான உதவிகளை செய்யுங்க. அவங்க இன்றைக்கு சொந்தங்களை இழந்திருக்கிறார்கள். உணவு கூட சரியான உணவு கிடைக்காமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். குளிர்லையும் மழையிலையும் வெயில்லையும் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நமது பிரார்த்தனையோடு சேர்ந்து பணமும் அவர்களுக்கு சென்றடைந்தது என்று சொன்னால், ஏனென்று சொன்னால் அவருடைய உடலில்தான் இன்றைக்கு வந்து பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அவருடைய உள்ளத்தில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை. அந்த அளவுக்கு ஈமானிய உறுதியோடு இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த மக்களுக்காக நாம் அனைவரும் இணைந்து இது போன்ற விஷயங்களை மக்களுக்கு எடுத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் அனைவரையும் அப்படிப்பட்ட உதவிக்கரம் நீட்டக்கூடிய மக்களாக ஆக்கி அருள்வானாக. வாஹிர்வானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவை வழங்கி வெளியிட்ட சகோதரர் ரஸ்மின் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மிடம் உதவி கேட்டு வந்திருக்கிறார்கள். நம்மால் ஆன இயன்ற உதவிகளை இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு செய்வோம். அதாவது மதுரைக்கு செல்லும்போது இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது திடீரென்று விபத்து ஏற்பட்டு அவருடைய ஒரு கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதுக்கு ஆப்ரேஷன் செலவிற்காக கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேலே கேட்டிருக்கிறாங்க. நம்முடைய சேனல்ல இருந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்ய வேண்டும். ஒரு மனிதரை வாழ வைத்தவர் இந்த உலகில் உள்ள எல்லா மனிதரையும் வாழ வைத்ததை போலாவார் என்று திருமறை குர்ஆன் சொல்வது போல, அவரை வாழ வைப்பதற்காக உங்களுடைய உங்களால் ஆன இயன்ற உதவிகளை இன்ஷா அல்லாஹ் செய்யுங்கள். அதற்கு உண்டான அக்கௌண்ட் நம்பரை இதில் நம்ம போட்டிருக்கிறோம். அதற்கு உண்டான கூலியும் மறுமை நாளில் உங்களுக்கு கிடைக்கும். இது ஆதாரபூர்வமான செய்திதான்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.